கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம் என்று கர்த்தருடைய வார்த்தை தியானிப்போம். தேவனுடைய உறுதியான அஸ்திபாரம் நிலைத்திருக்கிறது. கர்த்தர் நம்முடையவைகளை அறிவார் என்பதும் கிறிஸ்துவின் நாமத்தை சொல்லுகிற எவனும் அநியாயத்தை விட்டு விலக கடவோன் என்பதும் அதற்கு முத்திரையாய் இருக்கிறது. தேவன் பாருங்க, முதல்ல அவருடைய வார்த்தையை உறுதி செய்கிறார். அதை நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கணும். அவர் இந்த உலகத்திலே எல்லாமே அவருடைய வார்த்தை மூலமாக சிருஷ்டிக்கப்பட்டது. அவர் கொடுத்த அனைத்து வாக்குத்தத்தங்களும் அனைத்தும் எல்லாமே இப்பொழுதும் அது உறுதியாக வேலை செய்து கொண்டிருக்கிறது. அந்த அஸ்திவாரம், அவர் சொன்ன அந்த வார்த்தைகள் எல்லாமே என்ன பண்ணுது? நிலைத்திருக்கிறது, இப்பொழுதும் நிலைத்திருக்கிறது. நம்முடைய மூதாதையர்கள் எத்தனையோ சன்னதிகள் வந்து போயிட்டே தான் இருக்காங்க. ஆனால் தேவனுடைய வார்த்தை என்றும் மாறாதது. அவருடைய உடன்படிக்கையும் என்றும் மாறாத இருக்கிறது. அவருடைய அன்பும் என்றும் மாறாத இருக்கிறது. அது மிகவும் அஸ்திபாரமாக இருக்கிறது. அதை நல்லாக நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். கர்த்தர் தம்முடையவைகளை அறிந்திருக்கிறார். அவர் அறியாத இருக்கவே முடியாது. அவர் எல்லாமே அறிந்து வைத்திருக்கிறார். எவன் ஒருவன் கிறிஸ்துவின் நாமத்திலே சொல்லுகிறானோ எவன் அவன் அநியாயத்தை விட்டு விடுகிறான். அவன் மற்றவர்களை புறந்துகுறா பேசுவதோ, மற்றவர்களுக்கு கெடுதல் செய்வதோ, மற்றவர்களை துன்புறுத்ததோ, இப்படிப்பட்ட காரியத்திலே அவன் விலகி விடுகிறான். ஏனென்றால் அவன் கிறிஸ்துவுக்குள் இடம் கொடுத்து விட்டான். எவன் ஒருவன் கிறிஸ்துவுக்குள்ளே இடம் கொடுத்து விட்டானோ அவன் முற்றிலுமாக சேஞ்ச் ஆயிடுவான். தேவனுடைய தன்மை அங்கு வெளிப்பட ஆரம்பிச்சு விடும். தேவன் அன்பு செலுத்துவராகவும் கொடுக்கிறவராகவும், மற்றவர்களுக்கு எந்த நேரத்திலும் உதவி செய்து அவர்களை அரவணைப்பதாகவும் இப்படிப்பட்ட ஒரு குணங்கள் வந்துவிடும். அதான் சில பேர் சொல்லுவாங்க, இயேசுவை போல வாழ வேண்டும் என்று. அவர் எப்படி மற்றவர்களுக்கு குணமளிக்கிற அந்த ஒரு வரன் பெற்றிருந்தார். எல்லாத்துக்கும் குணமளித்தார், அவர்கள் உணவு இல்லாதவர்களுக்கு உணவை கொடுத்தார். இப்படிப்பட்ட காரியத்தில் அவர் மிகவும் கொடுக்கிற வண்ணமாகவே இருந்தார். அவரிடத்தில் இருந்த அனைத்துமே அவர் ஏனென்றால் இந்த அண்ட சராசரியை படைத்த அந்த தேவன் அவரிடம் இல்லாத ஒன்றுமே இல்லை. ஆகையால் அவர் உங்களுக்குள்ளே இருந்தும் அவர் செய்கிற வல்லமையை நீங்கள் அவருக்கு இடம் கொடுக்கும்போது உங்களால் முடியாத காரியம் ஒன்றுமே இருக்காது. அவருக்கு இடம் கொடுக்கணும். முதல்ல அந்த வார்த்தைக்கு நீங்கள் அஸ்திபாரம் போட வேண்டும். அதான் அவருடைய தேவனுடைய உறுதியான அஸ்திபாரம் நிலைத்திரு. அந்த உறுதியான அஸ்திபாரம் என்பது என்ன? அவருடைய வார்த்தை. அது உங்கள் மனசில் இருக்கா? இன்னைக்கு எத்தனையோ பேர்கள் எப்படியோ போகிறாங்க, ஆனால் பைபிளில் வச்சுருக்காங்க. ஆனால் உங்களுடைய அந்த வார்த்தை உங்களுக்குள்ள உறுதியாக இருக்கா? ஆம், அவர் என்னை ஆசீர்வதிக்க ஆசீர்வதித்தேன் என்று அவர் எனக்கு கட்டளையிட்டிருக்கிறார். நான் உன் சன்னதியை பெருக்குவேன் என்று அவர் எனக்குள்ளே வாக்கு தத்தம் கொடுத்திருக்கிறார். எப்பொழுது நான் உன்னை விட்டு விலக மாட்டேன், உன்னை கைவிட மாட்டேன் என்று சொல்லியிருக்கிறார். இது நிச்சயமாக இது நடக்கும், எனக்குள்ளே இருக்கிற என்று உறுதியாக நீங்கள் அஸ்திபாரம் வைத்திருக்கீங்களா? அது ஒரு நங்கூரம் போல, அது ஒரு இடத்துல அப்படி போட்டால் அந்த இடத்துல அப்படியே நிற்கும் மாதிரி அந்த வார்த்தை உங்கள் மனதில் அப்படியே நிற்கா. அதை நீங்கள் எப்படி பயன்படுத்தணும், அதை நீங்கள் எப்படி கற்றுக்கொள்ளணும். இப்படி வார்த்தைகளை நீங்கள் கேட்கும் பொழுது தான் அது உங்கள் மனதிலே உறுதியாக்கும். இப்படி வார்த்தைகளை நீங்கள் கேட்கும் பொழுது பாருங்கள், அநியாயத்தை விட்டு விலக கடவும். அதற்கு அதெல்லாம் செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு முத்திரை கிடைக்கும். அதாவது எப்படின்னா, நீங்கள் தேவனுக்குள்ளே இருக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு எல்லாத்துலேயுமே ஒரு உறுதியாயிருவீங்க. தேவன் எனக்குள்ளே இருக்கிற என் வார்த்தை நான் சொன்னபடி தான் அது உறுதியாயிரும் அப்படின்னு அந்த அளவுக்கு நீங்கள் உங்களுடைய மனம் வந்து ரொம்ப பில்ட் ஆயிரும். ஏனென்றால் தேவன் உங்களுக்குள்ளே இருக்கிற, நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டீங்க. எந்த பிரச்சனை, பெரிய பெரிய பிரச்சனை எதெல்லாம் வந்தாலும் ஒன்றுமே கிடையாது உங்களுக்கு. ஏனென்றால் தேவனுக்கு இடம் கொடுத்து, ஏன்னா அவர் உங்களுக்குள்ளே வாழும் பொழுது நீங்கள் ஏன் பயப்பட வேண்டிய தேவையில்லை. நீங்கள் போகும்போது சொல்லலாம், கர்த்தரே நான் போகிறேன், அந்த காரியம் நீங்கள் கொடுத்த காரியம், ஆகையால் நான் போகிறேன். இந்த சரீரம் நீங்கள் கொடுத்தது, இந்த வேலையை நீங்கள் கொடுத்தது, இந்த சம்பாத்தியம் நீங்கள் கொடுத்தது, இந்த வீட்டினுடைய எல்லா பொருட்களும் நீங்கள் கொடுத்ததுன்னு சொல்லும்போது எல்லாமே அவருடைய உடைய பொருட்கள். இந்த அண்டசரசியில் பார்க்குற நீங்கள் எல்லாமே அவரால் உண்டு பண்ணப்பட்ட எல்லாமே. அந்த பாருங்கள், எல்லாமே ஒரு மனிதனால் ஒரு பொருள் உண்டு பண்ணாலும் அவனுக்கு அந்த ஞானத்தை கொடுத்தது கர்த்தர் தான். அப்படி நீங்கள் பின்ன பின்ன போனால் பார்த்தீங்கன்னா தேவன் இன்றி இந்த உலகம் இல்லை, அந்த அளவுக்கு நாம் அதை பார்க்கிறோம். அப்படிப்பட்ட தேவன் உங்களுக்குள்ளே உறுதியாக செய்கிற தேவன் உங்களுக்குள்ளே இருக்கிறார். புதிதாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க, உங்களுக்கு உறுதியை கொடுக்கிறார். அதான் ஒவ்வொரு நாளும் நாம் தியானிக்கிறோம், கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் அவர் உங்களுக்கு உறுதியை கொடுக்குறாருங்க. அதை விட மேலானது என்ன? நான் உனக்குள்ளே இருக்கிற, உனக்கு எல்லாத்தையும் செய்ய, நான் உனக்கு ஒரு உடன்படிக்கை அந்த மாதிரி உனக்கு செய்வேன், உறுதி செய்வேன், நான் உனக்குள்ளே இருக்கிறேன் என்ற ஒரு உறுதி வாக்களிக்கிறார். எங்கு சென்றாலும் உங்களுக்கு ஒரு குறைவு இருக்காது, உங்களுக்கு கவலைப்படாங்க. எங்கே போனாலும் அவர் உங்களுக்கு கூடவே வருவார். உங்களுக்குள்ள எல்லா காரியத்திலும் இன்று முதல் உங்களுக்கு அதை நிறைவேற்றுவார். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார்.